என்னடா செல்லாம் இது நீ சாப்பிடாம இருந்தா என் மனசு தாங்குமா இப்போ நான் ஓட்டி விடுவோம் நீ சாப்பிடுவியா பதினாறு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் எந்த பொம்பளையா இருந்தாலும் சரி என் கண்ணுக்கு பிடிச்சிருந்தா என் உடம்பாசிய தான் ஆகணும் ஆனா நீ என் மனசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல எல்லா பொண்ணுங்களும் எனக்கு அக்கா தங்கச்சா தான் தெரியறாங்க தெரியுறாங்க ஒருத்திய தவிர உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் என்ன கல்யாணம் பண்ணித்தாகணும் என் கூட கண்டிப்பா குடும்பம் நடத்திதான் ஆகணும் இது என்னோட ராஜ்ஜியம் இந்த ராஜ்யத்துக்குள்ள வந்து உன்னை காப்பாத்துற ஆம்பளை இன்னும் பொறக்கல ஓ நீய ஆஹ் புதுசு கூட்டியா ஜாக்கிரதா கீறல் விழாத அளவுக்கு தொடங்கியா புரிஞ்சுதா ஆஹஹ ஆஹ் உன்ன பெரிய انا கூப்டாரு சுப்பியா சுப்புராஜ் எம்ஏ எல்எல்பி அட்வகேட் ギவ் ரெஸ்பெக்ட் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட் யாப்பாလာயரே இப்படி லேட்டா வந்தா எப்படி லாயர் சார் புதுசா ஸ்கூட்டர் வாங்குறீங்கயா ஸ்கூட்டரா எங்க அப்பா காலத்துல வக்கீளங்க சைக்கிள் வாங்க கூட காசு இல்லாம நடந்தே கோர்ட்டுக்கு போவானுங்க உனக்கு மட்டும் எப்டி வசதி வந்தது

நான் உங்களுக்கு பூஜை பண்ணியிருக்கேன் புனஸ்காரம் பண்ணியிருக்கேன் தேங்காய் உடைச்சிருக்கேன் நைவேத்தியம் வச்சிருக்கேன் இருந்தும் அந்த ராட்சசங்க கிட்ட இருந்து என்னை காப்பாற்ற மாட்டேங்கிறீங்களே ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு சாமி உங்களை நம்புறத விட பேயை நம்ம தொலைச்சிடலாம் பேய கூட்டம் வந்துருச்சா பட்டா ஐயோ பேய் பேய் பைத்தியக்கார பட்டா நான் பேய் அல்ல உன் தெய்வம் நீங்க கடவுளா ஆமா நான் கடவுள் நீங்க கடவுள் அர்த்தம் மறைஞ்சு போக பார்க்கலாம் யூ வாண்ட் லைட் ஆஃப் யா மறுபடியும் வாங்க பார்க்கலாம் நீங்க நிஜமாவே தெய்வம் தான் சாமி தெய்வம் தான் சாமி தேவ வரலையா சாமி இதுதான் பேராசங்கிறது சாரி சாமி நிறைய கெட்டப்புல பாத்துருக்கேன் ஆனா இந்த மாதிரி ஒரு கெட்டப்புல பார்த்ததே இல்ல நீங்க எந்த ஒரு சாமி சாமி தாய்லாந்து தெய்வங்கள் கண்ணா தாய்லாந்து சுவாமிக்கு தமிழ் அப்படி தெரிய சுவாமி இருந்து வரும் சப்தங்களுக்கு மொழி என்னும் அர்த்தம் கொடுப்பதே நாங்கள் தானடா எனக்கு தமிழ் தெரியாதா உங்க பேர் என்ன சுவாமி மூங் டோனிஜா ஆ மூங் வாங் டோனிஜாவா தாய்லாந்து ஆக்ஷன் கேங் தானே பக்தர்கள் இறைவனின் பெயரை வைத்துக்கொள்வது சகஜம் தானே சுப்புராஜ் எல்எல்பி ஆஹ் சுவாமி

நல்லாடுவீங்க சூப்பரா வாசிப்பாத்தாடுவான் நந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருமே சாப்பிடணும் ஆனா பாவி சாமிக்கு விரதம் இருக்கிற மாதிரி இந்த உண்ணாவிரத தாங்க முடியலடா

அண்ணண்ண கொஞ்சம் இருங்கண்ண இந்த மாதிரி விஷயத்தை என்கிட்ட விடுங்க நான் பார்த்துப்பேன்ல என்ன தான் நமீதா பெட்ல பேட்டில் நான் பார்த்த மாதிரி எப்பா கண்ணா பார்த்து பார்த்து என் பயிரே காஞ்சி போச்சு நீ பார்த்ததெல்லாம் போதும் நிறுத்திக்கோ இனிமேல் என் பையன் பார்த்துப்பான் பொண்ணுங்க விஷயத்தை கையான்றது ஒரு கலைண்ணா அவங்க கிட்ட ஆவேசத்தை காட்டினா நம்மக்கிட்ட கோவத்தை காட்டுவாங்க கொஞ்சம் அன்பை காட்டினா நிறைய பாசத்தை காட்டுவாங்க ம் அந்த பொறுப்பெல்லாம் என்கிட்ட விடுங்க எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க அந்த பொண்ணை சாப்பிட வைக்கிற உங்களை கல்யாணம் பண்ணிக்க வைக்கிறேன் எங்களால் முடியாத வேலையை நீ செய்வியா அதான் எப்படி செய்வேன்னு கேக்குறேன்

அதுல நத்திங் ஸ்பெஷல் அதே அவன் ஊர்ல அவன் வீட்டுல அவன் மனுஷங்க முன்னால அவன் குறிச்ச போ கழுத்துல தாலி கட்டி ஒன்னு மிஸ்ஸஸ் சந்திரவாக்கிட்டு வச்சுக்கோ அது சம்திங் ஸ்பெஷல் இவங்களை பத்தி உனக்கு தெரியாது இல்ல அவனுக்கும் சில மொக்க அரசியல்வாதிகளுக்கும் தான் காதலோட பவர பத்தி தெரியல காதல் மூணு எழுத்து தான் ஆனா காதல் பண்றவங்க கிட்ட மோதுனா எகிரிடு மூஞ்சு மோகரையல்ல சரி இதெல்லாம் உங்ககிட்ட ஏன் சொல்லிட்டு இருக்க